வணக்கம். நீங்க ஒரு பள்ளி முதல்வர் அல்லது உரிமையாளர்னு வச்சுக்கலாம். உங்ககிட்ட பேசும்போது பலரும் சொல்ற ஒரு விஷயம், எங்க மாணவர்களோட கையெழுத்து ஏற்கனவே நல்லாதான் இருக்கு. அந்த நம்பிக்கையை நாங்க மதிக்கிறோம். ஏன்னா அது உங்க மாணவர்கள் மேல நீங்க வச்சிருக்கிற அக்கறையையும் பெருமையும் காட்டுது. ஆனா இன்னைக்கு நாம அந்த நல்லா இருக்குன்ற வார்த்தைக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். குறிப்பா நோட்டு புத்தகத்துல பொறுமையா எழுதும்போது இருக்கிற கையெழுத்துக்கும் 3 மணி நேர தேர்வுல கடைசி நிமிஷத்துல பதறத்தோட எழுதும்போது இருக்கிற கையெழுத்துக்கும் என்ன வித்தியாசம்னு ஆராய போறோம். இதுக்காக நீங்க எங்களோட பகிர்ந்துகிட்ட Writewiz நிறுவனத்தோட சில குறிப்புகளையும் ஆவணங்களையும் வச்சுதான் நம்ம இந்த உரையாடலை நடத்த போறோம். கரெக்ட். இங்க நம்ம நோக்கம் எந்த குறையும் சுட்டி காட்டுறதில்ல. மாறாக ஒரு பொதுவான பரவாயில்லைன்ற பார்வையிலிருந்து ஒரு மாணவரோட கையெழுத்து உண்மையிலேயே தேர்வுக்கு தயாரா இருக்கான்னு ஒரு துல்லியமான அளவிடக்கூடிய தரத்துக்கு எப்படி யோசிக்கிறதுன்னு பார்க்க போறோம். நிதானமா இருக்கும்போது வர்ற நேர்த்திக்கும் நேர அழுத்தத்துல வர்ற செயல்திறனுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதைத்தான் இந்த ஆவணங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுது.
சரி, வாங்க இத விரிவாவே அலசுவோம். இந்த ஆவணங்கள்ல நான் படிச்ச முதல் விஷயமே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு மாணவர் நோட்ல மெதுவா எழுதும்போது கையெழுத்து முத்து முத்தா இருக்கலாம். ஆனா அதுவே பரீட்சையில வெளிப்படணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு சொல்றாங்க. இது எனக்கு ஒரு கிரிக்கெட் வீரரை ஞாபகப்படுத்துது. நெட் பிராக்டிஸ்ல எவ்ளோ அழகா கவர் டிரைவ் ஆடினாலும் மேட்ச்ல பிரஷர்ல ஆடும்போது தான் அவரோட உண்மையான திறமை தெரியும். அது மாதிரி தான் இது. மிகச் சரியான ஒப்பீடு. நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. இந்த ஆவணங்கள்ல இதுக்கு ரெண்டு முக்கியமான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. ஒன்னு தானியக்கம், அதாவது ஆட்டோமேட்டிசிட்டி. இன்னொன்னு பரிமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர்.
ஓகே, கேக்குறதுக்கு கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கு. அதை கொஞ்சம் விளக்குங்களேன். தானியக்கம்னா என்ன?
தானியக்கம்னா என்ன? நீங்க கார் ஓட்டும்போது ஒவ்வொரு தடவையும் கியர் எப்படி மாத்தணும்னு யோசிக்கிறீங்களா?
இல்லையே, அது தானா நடக்கும்.
அதேதான். உங்க கவனம் முழுக்க ரோட்ல தான் இருக்கும். அது மாதிரி தான் கையெழுத்தும். ஒரு மாணவன் என்ன எழுத போறோம்னு யோசிக்கணுமே தவிர கா எப்படி போடணும், சா எப்படி போடணும்னு யோசிக்கவே கூடாது. எழுத்து ஒரு யோசனையா இல்லாம ஒரு தன்னிச்சையான செயலா மாறிடணும். அப்போதான் மூளை முழுசா பாடத்துல கவனம் செலுத்த முடியும்.
ஆஹா, இது நல்லா புரியுது. அப்போ பரிமாற்றம்.
பரிமாற்றம் இன்னும் முக்கியமான விஷயம். ஒரு மாணவனோட கையெழுத்து இங்கிலீஷ் நோட்ல அழகா இருந்துட்டு கணக்கு நோட்ல கிறுக்கலா இருந்தா என்ன பிரயோஜனம்?
ஆமா, அது நடக்கும்.
அந்த திறன் ஆங்கில நோட்ல இருந்து கணக்கு நோட்டுக்கு பரிமாற்றமாகலன்னு அர்த்தம். அறிவியல் வரைபடங்களுக்கு கீழே எழுதும்போது, சமூக அறிவியல் பெரிய கேள்விக்கு பதில் எழுதும்போதுன்னு எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தெளிவான கையெழுத்து இருக்கணும். அதுதான் உண்மையான திறமை.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப முக்கியமானதா தெரியுது. ஒரு பள்ளி முதல்வரா இதை நான் எப்படி என் மாணவர்கள்கிட்ட சோதிச்சு பார்க்கறது? இந்த Writewiz ஆவணங்கள்ல இதுக்கு ஏதாவது வழி சொல்லியிருக்காங்களா?
நிச்சயமா. இதுக்காக நீங்க பெரிய ஆய்வெல்லாம் செய்ய வேண்டாம். ரொம்ப எளிமையான 3 சோதனைகளை அவங்க பரிந்துரைக்கிறாங்க.
3 சோதனைகளா?
ஓகே, அது என்னன்னு சொல்லுங்க, கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு.
முதல் சோதனை வேக சோதனை. உங்க மாணவர்களை சும்மா ஒரு 10 நிமிஷம் அவங்க வழக்கமா எழுதுறதை விட கொஞ்சம் வேகமா ஒரு பக்கத்தை எழுத சொல்லுங்க.
ம், சரி.
வேகம் கூடும்போது கையெழுத்தோட தெளிவு குறையுதா, எழுத்துக்கள் ஒன்னோட ஒண்ணு மோதுதா, சிதைதான்னு பாருங்க.
ஓகே. இரண்டாவது?
இரண்டாவது சோர்வு சோதனை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பரீட்சையோட கடைசி 20 நிமிஷம் இருக்கே.
ஆமா, அப்பதான் அசல் போராட்டமே.
கரெக்ட். மாணவர்கள் ஏற்கனவே 2.5 மணி நேரம் எழுதி சோர்வா இருப்பாங்க. அந்த நேரத்துல அவங்களோட கையெழுத்து எப்படி இருக்குன்னு பாருங்க. எழுத்துக்கள் சின்னதாகி நெருக்கமா படிக்க முடியாத அளவுக்கு மாறுதா?
ஆமா, நிறைய தேர்வுத்தாள்கள்ல கடைசி பக்கங்கள்ல கையெழுத்து ரொம்ப மோசமா இருக்கும்.
அது அவங்க கையெழுத்து இன்னும் தானியக்கமா மாறலன்றதுக்கான ஒரு நேரடி அறிகுறி.
சரி, மூணாவது சோதனை என்ன?
மூணாவது தான் பரிமாற்ற சோதனை. இதுக்கு நீங்க உங்க மாணவர்களோட எல்லா பாட நோட்டுகளையும் வாங்கி பாருங்க. இங்கிலீஷ் நோட்டுக்கும் கணக்குல ஃபார்முலா எழுதுற நோட்டுக்கும் சயின்ஸ்ல நீளமா பதில் எழுதுற நோட்டுக்கும் கையெழுத்துல பெரிய வித்தியாசம் இருக்கா?
எனக்கு ஞாபகம் இருக்கு, என் பையனோட சயின்ஸ் நோட்டை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும். அதே இங்கிலீஷ் நோட்ல கையெழுத்து முத்து முத்தா இருக்கும். அப்போ இதுதான் அந்த டிரான்ஸ்ஃபர் பிரச்சனையா?
சரியா சொன்னீங்க. இதுதான் Writewiz சரி பண்ண நினைக்கிற மைய பிரச்சனை. இது வெறும் தோற்றத்தை பற்றியதில்ல, இது செயல்திறனை பற்றியது. ஒரு மாணவன் எவ்வளவு அறிவாளியா இருந்தாலும் அவன் எழுதுனது வாத்தியாருக்கு புரியலைன்னா மார்க் எப்படி கிடைக்கும்? கையெழுத்து ஒரு தடையா மாறிடக்கூடாது.
ஒரு நிமிஷம், இது கேட்க எனக்கு நாம சின்ன வயசுல செஞ்ச காப்பி ரைட்டிங் மாதிரியே தோணுது. நாங்களும் 4 வரி நோட்டு 2 வரி நோட்ல எழுதி தானே பழகினோம். இதுல அப்படி என்ன புதுசா இருக்கு? பேரு மட்டும்தான் வேறயா?
இது ரொம்ப நியாயமான கேள்வி. மேலோட்டமா பார்த்தா அப்படி தெரியலாம். ஆனா சாதாரண காப்பிரைட்டிங் புத்தகம் எழுத்து எப்படி நகல் எடுக்கிறதுன்னு மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கும். ஆனா இந்த ஆவணங்களின்படி Writewiz அப்படி இல்ல. இது வெறும் புத்தகம் இல்ல.
அப்படியா?
ஆமா, இது கிட்டத்தட்ட 20 வருஷ ஆராய்ச்சிக்கு பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு முழுமையான பாடத்திட்டம்.
பாடத்திட்டமா? அப்படின்னா?
ஆமா, சாதாரணமா நாம கையெழுத்த ஒரு கலையா பாக்குறோம். ஆனா இவங்க இத ஒரு அறிவியலா பாக்குறாங்க. மருத்துவ ரீதியா நிரூபிக்கப்பட்ட ஆக்குபேஷனல் டெக்னிக்ஸ், அதாவது விரல் தசைகளை எப்படி வலுப்படுத்துறது, பேனாவை எப்படி சரியா பிடிக்கிறது, மணிக்கட்டை எப்படி வளைக்கிறதுன்னு உடலியல் ரீதியான பயிற்சிகள்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க.
ஓ,
அதோட கையெழுத்தியல், அதாவது கிராஃபாலஜி அறிவியலையும் பயன்படுத்துறாங்க. அதனாலதான் இது வெறும் பார்த்து எழுதுறதில்ல, இது ஒரு முழுமையான பயிற்சி.
அப்போ இது வெறும் எழுத்துக்களை நகல் எடுக்கிறத தாண்டி நிறைய விஷயங்களை கையாளுதுன்னு சொல்றீங்க. இந்த ஆவணங்கள்ல குறிப்பிட்ட சில சவால்களை பத்தி சொல்லியிருக்காங்களா?
நிச்சயமா. ஒரு மாணவரோட கல்வி பயணத்துல கையெழுத்து சம்பந்தமா வர்ற ஒவ்வொரு கட்டத்தையும் இது கவனத்துல எடுத்துக்குது.
உதாரணத்துக்கு 4 வரி நோட்ல இருந்து 2 வரி நோட்டுக்கு மாறும்போது மாணவர்களுக்கு வர்ற மன அழுத்தம்.
சொல்லுங்க. ஆமா, அது பெரிய கஷ்டம்.
அதே மாதிரி 2 வரியிலிருந்து ஒற்றை வரி நோட்டுக்கு மாறும்போதும், அப்புறம் கோடு இல்லாத பேப்பர்ல எழுதும்போதும் வர்ற சிரமங்கள்.
ஆமா, இந்த பென்சில்ல இருந்து பேனாவுக்கு மாறுற கட்டம் இருக்கே, அது பல மாணவர்களுக்கு ஒரு பெரிய போராட்டமே. அத பத்தியும் இதுல இருக்கா?
கண்டிப்பா. பென்சிலிலிருந்து பேனாவிற்கு மாறும் நிலை, எழுத்துக்களை சீரா இணைச்சு எழுதுற திறன், வேகமா எழுதுறது. அதுவும் இல்லாம ஒவ்வொரு பாடத்துக்கும் தேர்வுல எப்படி பிரசன்ட் பண்ணணும்னு தனித்தனி திறன்கள் வரைக்கும் இதுல தீர்வுகள் இருக்கு.
அப்போ இது கையெழுத்து சரியில்லாத மாணவர்களுக்கு மட்டும்தானா?
அதுதான் இல்ல. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த திறன்கள் கையெழுத்து மோசமா இருக்கிற மாணவர்களுக்கு மட்டுமல்ல, நல்லா எழுதுறதா நம்ம நினைக்கிற மாணவர்களுக்கும் தேவை. அதனால தான் இது எல்கேஜில இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கு.
எல்கேஜில இருந்தா அப்போ எழுத்துக்களை கத்துக் கொடுக்கறதுக்கு முன்னாடியேவா?
ஆமா, வளைவான எழுத்துக்களை கற்பிக்கிறதுக்கு முன்னாடியே குரோஃபியான்னு ஒரு கருவியை பயன்படுத்துறாங்க. இது முழுமலா விரல்களுக்கும் மணிக்கட்டுக்கும் பயிற்சி கொடுக்கிற ஒரு சாதனம்.
ஓஹோ.
இது ஒரு வலுவான அடித்தளத்தை உருவாக்குது. சாதாரண காப்பிரைட்டிங் இந்த அடித்தளத்தை உருவாக்குறதில்ல.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு முழுமையான திட்டம். ஆனா எனக்கு ஒரு நடைமுறை சிக்கல் தோணுது. ஒரு ஸ்கூல்ல இதை எப்படி செயல்படுத்துறது? ஒரு வருஷம் ஒரு டீச்சர் ரொம்ப ஆர்வமா சொல்லி கொடுப்பாங்க, அடுத்த வருஷம் அவங்க மாறிட்டா எல்லாம் பழையபடி ஆயிடும். இது எல்லா பள்ளிகள்லயும் இருக்கிற பிரச்சனை தானே?
நீங்க கை வச்சிருக்கிற இடம் இந்த முறையோட ஆணிவேர். இந்த ஆவணங்கள்ல Writewiz தன்னை ஒரு புத்தகமா மட்டும் காட்டல.
அப்போ பின்ன?
ஒரு பள்ளி தழுவிய தரப்படுத்தல் கருவியா, அதாவது ஸ்கூல் வைட் ஸ்டாண்டர்டைசேஷன் டூலா முன்வைக்குது.
தரப்படுத்தல் கருவியா? அப்படின்னா ஒரு மெக்டானல்ட்ஸ் மாதிரி சொல்றீங்களா? நீங்க எந்த ஊர்ல பர்கர் சாப்பிட்டாலும் ஒரே டேஸ்ட்ல இருக்கும், அது மாதிரி எந்த டீச்சர் பாடம் எடுத்தாலும் கையெழுத்து சொல்லி கொடுக்கிற முறை ஒன்னா இருக்குன்னு சொல்றீங்களா?
அருமையான உதாரணம். கிட்டத்தட்ட அதேதான். ஒரு பள்ளியில எல்கேஜில இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லா மாணவர்களும் எல்லா ஆசிரியர்களும் ஒரே முறையை பின்பற்றுவாங்க. இந்த புத்தகங்களை வாங்கிக்கோங்க, உங்க இஷ்டப்படி நடத்துங்கன்னா உங்க விடுறதில்ல.
அப்போ ஆசிரியர்களுக்கு எப்படி ஆதரவு கொடுக்கறாங்க?
ஆசிரியர்களுக்கு கிரெம், அதாவது கிரே அண்ட் பவரிங் மாஸ்டர்ஸ்னு ஒரு விரிவான பயிற்சி கொடுக்கறாங்க. இது வெறும் கையெழுத்த பயிற்சி இல்ல.
ஓகே.
ஒவ்வொரு வகுப்பு நிலைக்கும் எப்படி இத சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு முழுமையான வழிகாட்டுதல். ஆசிரியர்கள் பயிற்சி செய்யறதுக்குன்னே தனியா புத்தகங்களும் தர்றாங்க.
ஓ, அப்போ ஒரு முழுமையான ஆதரவு அமைப்பு இருக்கு. நான் கவனிச்ச சில விஷயங்கள் ரொம்ப ஈர்க்கிற மாதிரி இருந்துச்சு. மாசா மாசம் பள்ளி கல்வி ஆலோசகர், அதாவது ஸ்கூல் அகடமிக் அட்வைசர் பள்ளிக்கு வர்றது, மாணவர்களோட முன்னேற்றத்தை தொடர்ச்சியா கண்காணிச்சு அறிக்கை தர்றது, இதெல்லாம் ஒரு தொடர்ச்சியான ஈடுபாட்டை உறுதி செய்யுது.
ஆமா, அதோட எல்லா பாட ஆசிரியர்களுக்கும் வழிகாட்டுதல் பட்டறைகள் நடத்துறாங்க.
அது எதுக்கு?
இது எதுக்குன்னா நம்ம முன்னாடி பேசின பரிமாற்றம், அதாவது டிரான்ஸ்ஃபர்ங்கிற விஷயத்த உறுதி செய்யதான். கணித ஆசிரியர், அறிவியல் ஆசிரியர்னு எல்லோரும் இந்த முறைய பத்தி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க.
அப்போ ஒரு கணக்கு வாத்தியார் கையெழுத்து சரியில்லாத மாணவன் கிட்ட ஏண்டா இப்படி கிறுக்கி வச்சிருக்கேன்னு கேட்காம Writewiz முறையில எழுத்து சி மாதிரி இருக்கணும், நீ இப்படி போட்டிருக்கேன்னு கேட்க முடியும். இது ஒரு பொதுவான மொழியை உருவாக்குது.
சரியா சொன்னீங்க.
இதனால மறைமுகமா நடக்கிற செலவுகள் குறையுது. ஒரு வகுப்புல சில மாணவர்கள் மெதுவா எழுதுனா அது முழு வகுப்போட வேகத்தையும் குறைக்கும். பாடம் நடத்துற ஆசிரியரோட நேரத்தை வீணாக்கும். அதோட புரியாத கையெழுத்து எல்லா பாடாசிரியர்களுக்கும் திருத்துற சுமையா அதிகமாக்கும். ஒரு கணக்கு வாத்தியார் கணக்கு திருத்தணுமா, இல்ல கையெழுத்து புரிஞ்சுக்க போராடணுமா?
உண்மைதான். இதுக்கு ஏதாவது அமைப்பு இருக்கா?
இருக்கு. அதுக்கு பேரு தான் கிரேட் ரைட். இந்த முறையில எல்லா பாடநோட்டு புத்தகங்களிலையும் கையெழுத்து முறைப்படி 1லிருந்து 5 வரைக்கும் மதிப்பிடப்படும்.
ஆஹா.
இது கையெழுத்து ஒரு தொடர்ச்சியான கவனத்துல வைக்குது. அதோடைய மாணவர்களை ஊக்குவிக்க போட்டிகள், பேட்ஜ்கள், சான்றிதழ்கள்னு ஒரு கொண்டாட்டமாவே மாத்துறாங்க.
நாம பேச ஆரம்பிச்ச இடம் எங்க மாணவர்களோட கையெழுத்து நல்லா இருக்குன்றது. ஆனா இப்போ தேர்வுக்கான தயார் நிலை, தானியக்கம், பரிமாற்றம், பள்ளி தழுவிய ஒரு அமைப்புன்னு எவ்வளவு ஆழமான புரிதலுக்கு வந்திருக்கோம். இது வெறும் எழுத்தோட அழக பற்றியது இல்ல. ஒரு மாணவரோட கல்வி செயல்திறன், தன்னம்பிக்கை, ஏன் அவனோட எதிர்காலத்தையே சம்பந்தப்பட்ட விஷயம் தோணுது. சரி, இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி.
இந்த ஆவணங்கள் கையெழுத்த வெறும் தேர்வுக்கான ஒரு திறனா மட்டும் பார்க்கல. ஒருத்தரோட ஒழுங்கமைப்பு திறன், தர்க்க ரீதியான சிந்தனை, தன்னம்பிக்கைன்னு பல விஷயங்களோட இத தொடர்பு படுத்துது. அத மனசுல வச்சுக்கிட்டு யோசிச்சு பாருங்க. எழுத்து என்பது ஒருவரோட சிந்தனையின் உடல் வடிவம்னா, ஒரு மாணவனோட எண்ணங்கள் ரொம்ப தெளிவா இருந்து அதை வெளிப்படுத்துற எழுத்து தெளிவா இல்லாத போது அங்கே சொல்லப்படாத செய்தி என்ன? கையெழுத்த ஒரு அத்தியாவசிய கல்வி திறனா நாம நினைக்காம விடுறதால எந்த மாணவர்களோட உண்மையான திறனை நாம முழுசா வெளிக்கொண்டு வர தவறுறோம்.